நம்மைச் சுற்றி நம் கண்களுக்குத் தெரியாத ஒரு உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? அந்த உலகத்தின் விதிகள் பற்றியும் அதன் குடிகளைப் பற்றியும் பேசும் ஒரு அத்தியாயம் குரானில் இருக்கிறது. இது வெறும் ஆவிகள், பூதங்கள் பற்றிய அமானுஷ்ய கதைகள் அல்ல. இது பிரபஞ்சத்தின் மறைக்கப்பட்ட விதிகளைப் பற்றிய ஒரு ஆழமான பார்வை. அதுதான் ஸூரத்துல் ஜின். நம்மில் பலர் இந்த அத்தியாயத்தை ஜின்களை விரட்டும் ஒரு மந்திரமாக மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் அதில் அல்லாஹ் சொல்லியிருக்கும் ஆழமான ரகசியங்களையும் அற்புதங்களையும் பற்றித்தான் இன்று விரிவாக பார்க்கப் போகிறோம். ஸூரத்துல் ஜின் திருக்குரானின் 72வது அத்தியாயம். மக்காவில் அருளப்பட்ட இந்த சூரா 28 வசனங்களைக் கொண்டது. ஜின் என்ற அரபு வார்த்தைக்கு மறைக்கப்பட்டது என்று பொருள். ஜின்கள் மனிதர்களின் பார்வையிலிருந்து மறைந்து வாழ்வதால் அவர்களுக்கு இந்த பெயர் வந்தது. இந்த அத்தியாயத்தின் பெயர் ஜின்களைப் பற்றி இருந்தாலும் இது அவர்களைப் பற்றிய பயமுறுத்தும் கதைகளைக் கொண்டதல்ல. மாறாக இந்த அத்தியாயத்தின் மையக்கருவே மிக அற்புதமானது. ஜின்களில் ஒரு குழுவினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை ஓதுவதைக் கேட்டு அதன் சத்தியத்தை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு வரலாற்று நிகழ்வை இது விவரிக்கிறது. நினைத்துப் பாருங்கள், மக்காவுக்கும் டாயிஃபுக்கும் இடையிலுள்ள நக்லா என்ற பள்ளத்தாக்கில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் குரானை சத்தமாக ஓத அந்த வழியாகச் சென்ற ஒரு ஜின் கூட்டம் அந்த வசனங்களைக் கேட்கிறது. அதைக் கேட்ட மாத்திரத்தில் அதன் சொல்லழகிலும் ஆழமான கருத்திலும் அவர்கள் மெய் மறந்து போகிறார்கள். அமைதி, அமைதியாக கேளுங்கள் என்று தங்களுக்குள் கூறிக்கொண்டு அதை முழுமையாகச் செவிமடுக்கிறார்கள். அந்த தெய்வீக வார்த்தைகள் அவர்களின் உள்ளங்களை தைக்க அந்த நொடியே அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள். இந்த நம்ப முடியாத மாற்றத்தை விவரிப்பதுதான் ஸூரத்துல் ஜின்னின் தொடக்கம். ஆக இந்த சூரா ஜின்களைப் பற்றியது என்பதை விட குரானின் மகத்துவத்தைப் பற்றியது. அதன் ஈர்ப்பு சக்தி மனிதர்களை மட்டுமல்ல, மறைவான படைப்புகளையும் எப்படி ஈர்க்கிறது என்பதைப் பற்றியது. ஜின்களைப் பற்றி நம் மக்கள் மத்தியில் பலவிதமான கட்டுக்கதைகளும் தவறான நம்பிக்கைகளும் இருக்கின்றன. ஆனால் islam அவர்களைப் பற்றி மிகத் தெளிவாக விளக்குகிறது. ஜின்கள் என்பவை அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு தனித்துவமான படைப்பு. மனிதர்களை களிமண்ணிலிருந்தும் வானவர்களை ஒளியிலிருந்தும் படைத்த அல்லாஹ் ஜின்களை புகையில்லாத நெருப்புக் கொழுந்திலிருந்து படைத்தான்.
Bir dakika.
இதை குரான் பல இடங்களில் உறுதி செய்கிறது. அவர்களுக்கும் நம்மைப் போலவே பகுத்தறிவும் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கும் சுதந்திரமும் இருக்கிறது. அதனால்தான் அவர்களிலும் நல்லவர்கள், கெட்டவர்கள் உண்டு. நம்மில் முஸ்லிம்கள், காஃபிர்கள் இருப்பது போலவே ஜின்களிலும் இஸ்லாத்தை ஏற்றவர்களும் உண்டு. அநீதி இழைக்கும் காஃபிர்களும் உண்டு.
இதை அந்த ஜின்களே இந்த சூராவில் ஒப்புக்கொள்கின்றன. நிச்சயமாக எங்களில் முஸ்லிம்களும் இருக்கின்றனர், அக்கிரமக்காரர்களும் இருக்கின்றனர் என்று அவர்கள் கூறுவதாக allah குறிப்பிடுகிறான். குரானின் அந்த அழகிய வசனங்களைக் கேட்டதும் அந்த ஜின்களின் உள்ளத்தில் ஏற்பட்ட தாக்கத்தையும் அவர்களின் வாக்குமூலத்தையும் இந்த சூரா மிக அழகாக பதிவு செய்கிறது. அவர்கள் தங்கள் கூட்டத்தாரிடம் திரும்பிச் சென்று என்ன சொன்னார்கள் என்பதை allah நமக்கு அறிவிக்கிறான். அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை, நிச்சயமாக நாங்கள் மிகவும் ஆச்சரியமான ஒரு குரானை கேட்டோம். அஜப் என்ற அரபு வார்த்தை வெறும் ஆச்சரியத்தை மட்டும் குறிக்கவில்லை. அதுவரை அவர்கள் கேட்டிராத, கற்பனை செய்து கூட பார்த்திராத ஒரு பிரமிப்பை, ஒரு திகைப்பை அது குறிக்கிறது. அதன் கட்டமைப்பு, மொழிநடை, செய்தி என அனைத்தும் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அடுத்ததாக அதன் தன்மையை விவரிக்கிறார்கள். அது நேர்வழி காட்டுகிறது. இந்த குரான் சரியான பாதைக்கு வழிகாட்டுகிறது என்பதை அவர்கள் உடனடியாக உணர்ந்து கொண்டார்கள். அதனால் ஆகவே அதைக் கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று உறுதியாக அறிவித்தார்கள். இந்த சூரா ஜின்களின் வாக்குமூலம் வழியாக பிரபஞ்சத்தில் நடந்த ஒரு மாபெரும் மாற்றத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதுதான் வானத்தின் பாதுகாப்பு. குரான் அருளப்படுவதற்கு முன்பு ஜின்கள் வானுலக செய்திகளை ஒட்டுக் கேட்கும் பழக்கம் கொண்டிருந்தன. வானவர்கள் பேசிக்கொள்ளும் சில தகவல்களை திருட்டுத்தனமாகக் கேட்டு அதை பூமியிலுள்ள சோதிடர்களிடம் கலந்து 100 பொய்களுடன் ஒரு உண்மையைச் சொல்லி மக்களை வழிகெடுத்து வந்தனர். ஆனால் குர்ஆன் அருளப்பட்ட பிறகு அந்த நிலைமை முழுமையாக மாறியது. வானம் கடுமையான காவலாளிகளாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டது. ஜின்கள் இதை உணர்ந்து தங்களுக்குள் பேசிக்கொண்டதை இந்த சூரா இப்படி விவரிக்கிறது. நிச்சயமாக நாம் வானத்தைத் தொட்டுப் பார்த்தோம். ஆனால் அது கடுமையான காவலாளிகளாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம். இந்த அத்தியாயம் மனிதர்களுக்கும் ஜின்களுக்குமான உறவிலுள்ள ஒரு முக்கியமான சிக்கலையும் பேசுகிறது. அறியாமைக் காலத்தில் மனிதர்களில் சிலர் பாலைவனங்கள் அல்லது ஆள் நடமாட்டமில்லாத இடங்களைக் கடக்கும்போது அங்குள்ள ஜின்களின் தலைவனிடம் பாதுகாப்பு தேடும் பழக்கத்தைக் கொண்டிருந்தனர். இது ஒரு வகையான இணை வைப்பு. இந்தச் செயலைப் பற்றி ஜின்களே இப்படி குறிப்பிடுகின்றன. நிச்சயமாக மனிதர்களில் சிலர் ஜின்களில் சிலரிடம் காவல் தேடிக் கொண்டிருந்தனர். இது அந்த ஜின்களின் கர்வத்தையும் ஆணவத்தையும் அதிகப்படுத்திவிட்டது. மனிதர்கள் தங்களை பார்த்து பயந்து தங்களிடம் உதவி தேடுவதைக் கண்ட தீய ஜின்களுக்கு அது மேலும் கர்வத்தையும் மனிதர்களை வழிகெடுக்கும் துணிச்சலையும் கொடுத்தது. இதன் மூலம் குர்ஆன் நமக்கு மிக முக்கியமான ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது.
பாதுகாப்பையும் உதவியையும் அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே கேட்க வேண்டும். இரவு பனிச்சூடாயிருக்கும்போது நீங்கள் படுக்கையில் புரண்டு புரண்டு பாவங்களின் பட்டியலை நினைத்து, இதெல்லாம் ஒரே இரவில் மன்னிக்கப்பட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நினைத்ததுண்டா? அந்த பாரம், அந்த உறுத்தல், தூக்கமில்லா இரவுகள், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்குமா என்று உங்கள் மனம் ஏங்கியதுண்டா? ஒருவேளை நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே கிடையாது என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் பலர் அறியாத ஒரு ரகசியம் இருக்கு. அது இரவு நேரத்துல மறைந்திருக்கு. இன்னிக்கு அந்த திறவுகோல பகிரப் போறேன். இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, இது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வழிமுறை. நாம எல்லாரும் மனிதர்கள் இல்லையா? தவறு செய்யறது இயல்பு. சில சமயம் தெரிஞ்சே செய்றோம், சில சமயம் தெரியாமலே மாட்டிக்கிறோம். ஆனால் இந்த தவறுகள் மனசுக்குள்ள ஒரு எடை மாதிரி. அந்த எடை நாளாக நாளாக அதிகமாகி உங்களுக்குள்ளேயே மூச்சு முட்ட வைக்கும். ஒரு கட்டத்துல இந்த பாரம் நம்மளை எங்கேயோ இழுத்துட்டு போற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சிலர், நான் 4 வருஷமா தொழுகை இல்ல, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நினைச்சு கவலையோடு தூங்கப் போவாங்க. அந்த எண்ணம் அவங்க மனச அரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னும் சிலர், நான் நேற்றுதான் ஒரு பெரிய பிழை பண்ணிட்டேன், இனி என்ன ஃபேஸ் பண்ணி அவரை கேட்கிறது என்று நினைச்சு தூக்கமே வராம கண் விழிப்பாங்க. அந்த குற்ற உணர்வு, விரக்தி, தனிமை, இதுதான் பல பேரோட நிஜம். இந்த உணர்ச்சி உங்களுக்குள்ள பொசுங்கி கிடக்கும்போது நீங்கள் வெளியே சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும், நீ மன்னிக்கப்பட முடியாதவன். அந்த சத்தம் பொய். அது வெறும் ஷைத்தானின் ஊசலாட்டம்.